வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் குடிகாரர்களை காப்பாற்றும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம். குடிகாரர்களை காப்பாற்றும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் சுவாரஸ்யமான ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். பொதுமக்கள் மட்டும் கிடையாது, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே இது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். உங்கள் மேலே FIR யாராவது போட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க, ஐயோ நம்ம மேலே FIR போட்டாங்களே அப்படின்னு. காவல்துறைக்கு உங்களை பிடிக்காவிட்டால் உங்கள் மீது வலுக்கட்டாயமாக FIR போட்டு அதை பழி வாங்குகிற நோக்கத்தோட கடைசி வரைக்கும் அப்படியே Close பண்ணாமல் வச்சுருப்பாங்க. நிறைய புட்டப் கேஸ் போடுவாங்க. என் மேலெலாம் நிறைய பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இன்றைக்கும் என் மேலெலாம் சில எஃப்ஐஆர்லாம் இருக்குது. நான் அது சரி ரைட், அது கிடந்தா கிடந்துட்டு போகுது, கழுதை அது பாட்டுக்கு கிடந்தா கிடந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியாக பழி வாங்குகிற நோக்கத்தோடு சீமான் மீது நடிகை விஜயலட்சுமியை வச்சு FIR போட வச்சு இன்ன வரைக்கும் எப்பெல்லாம் திமுகவுக்கு போர் அடிக்குதோ அப்போயெல்லாம் சீமுக்கு சீமானோட வழக்கை கையில் எடுத்து சீமானை மிரட்டிகிட்டு இருக்கு. போன மாதம் கூட வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன் உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்ப முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் கள்ள ஓட்டு போட வந்த நரேந்திரன் அப்படின்ற ஒரு ஆளை வந்து ஓடி போய் பிடிச்சி சட்டை இல்லாமல் தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. மறுநாள் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் கைது செய்யப்படுகிறார், உடனடியாக கைது செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் அவர் புல புழல் சிறைக்கு போனதுக்கப்புறம் அவர் மேலே தொடர்ந்து பல பொய் வழக்குகள் வந்து போடப்பட்டது. நரேந்திரனை வந்து சட்டை இல்லாமல் நிர்வாணமாக அவர் கூட்டிகிட்டு வந்தப்போ பத்து பிரிவுகளின் கீழ், திருப்பியும் சொல்கிறேன், பத்து பிரிவுகளின் கீழ் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. கேடி ராஜேந்திர பாலாஜி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுமே ரெண்டு பேர் மேலே கை வச்சார். ஒன்று கேடி ராஜேந்திர பாலாஜி, இன்னொன்று முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார். கேடி ராஜேந்திர பாலாஜியை வந்து ஓட ஓட காரில் விரட்டி காவல்துறையை வச்சு கைது பண்ணி இன்றைக்கு அவர் மேலே வந்து அந்த எஃப்ஐஆர்லாம் இருக்குது. தொடர்ந்து அவர் மேலே வந்து வழக்குகள் போடப்படுது, பொய் வழக்குகள் நிறைய போடப்படுது.
அதே போல் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறை லஞ்ச ஒழிப்பு லஞ்ச ஒழிப்புத்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பிய சொல்கிறேன், இரண்டு முறை லஞ்ச ஒழிப்பு துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் இருக்குது. என் மேலேயும் பல எஃப்ஐஆர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அரசியல் உள்நோக்கத்தோடு அரசியல் பழிவாங்கலுக்காக தொடர்ந்து எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போடப்படுது. அண்ணாமலை எடுத்துக்கோங்க, அண்ணாமலை மேலேயும் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை மேலேயும் நிறைய எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இப்போ விஷயத்துக்கு வர்றேன். இதையெல்லாம் இவங்க கடைசி வரைக்கும் ரத்து பண்ணவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அரசியல் பழிவாங்கலுக்காக மிரட்டப்படுவதற்காக அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்யவே மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கிரிமினலாக இருந்தாலும், திருப்பியும் சொல்கிறேன், இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கிரிமினலாக இருந்தாலும் நாம் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம வந்து தொடர்ந்து மேலதிகாரிகள் கிட்ட போயிட்டு முறையீடு செய்து அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆரை போடுற மாதிரி போட்டு, இப்போ நான் சொல்கிற தகவல் தான் முக்கியமான தகவல், ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற தகவல். முன்ன பின்ன இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எஃப்ஐஆரை காலையில் போட்டுட்டு அன்னைக்கு ராத்திரியே mistake of fact, பொய்யான தகவலின் அடிப்படையில் புனைவு செய்யப்பட்ட ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃப்ஐஆரை எம்எஃப் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், பொய்யான புகார் அப்படின்னு சொல்லிட்டு mistake of fact அப்படின்னு சொல்லி காலையில் எஃப்ஐஆர் போட்டுட்டு நைட்டு அந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. நான் நேற்றுலேருந்து இந்த விஷயத்தை ரெண்டு நாளாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாருமே அப்படி ஒன்று ஸ்டேஷனில் நடக்குதா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. சில பேர்லாம் ரொம்ப ஏக்கத்தோடு கேட்குறாங்க, ஐயோ என் மேலே கூட எஃப்ஐஆர் இருக்குது, அதையெல்லாம் இப்படி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு போட்டு க்ளோஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப ஏக்கத்தோடு கேட்குறாங்க. ராஜபாளையத்தில் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினஞ்சு அன்னைக்கு பஞ்சு மார்க்கெட்டில் எட்டு குடிகாரங்க சேர்ந்து ரெண்டு போலீஸ்காரங்களை ஓட ஓட அடித்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி. திருப்பியே சொல்கிறேன், ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட்டில் ஒரு எட்டு பேர், எட்டு குடிகார பசங்க சேர்ந்துக்கிட்டு ரெண்டு போலீஸ்காரங்களை கம்பு வச்சு ஓடு ஓட ஓட அடித்தாங்க.
அது தொடர்ந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் போட்டாங்க, சமூக வலைதளத்துலேயும் வலம் வந்தது அது. அதுக்கப்புறம் யாரெல்லாம் அடித்தாங்களோ அந்த எட்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அடித்தவங்களோட கையையும் உடச்சி விட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், எவன் வந்து போலீஸ்காரனை அடித்தானோ அவனோட கையை கையை உடச்சி மாவு கட்டு போட்டாங்க. போலீஸ் மேலே கை வச்சா உடனடியாக அவனுடைய கை உடைக்கப்பட்டு மாவு கட்டு போட்டு நிறுத்திடுறாங்க. ஆனால் நமக்கு ஒரு பாதி நமக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லி நாம் போய் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா அதன் மீது நடவடிக்கை கடைசி வரைக்கும் எடுக்கவே மாட்றாங்க. நாம் என்ன பண்ணுறோம், உயர் அதிகாரிகள் கிட்ட போகிறோம். உயர் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க. உயர் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் காலில் போட்டு நைட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், நீதிமன்றத்தில் போயிட்டு டைரக்ஷன் வாங்கி எஃப்ஐஆர் போட வைக்கிறோம். அதையும் எஃப்ஐஆர் போடுற மாதிரி போட்டு போட்ட ரெண்டாவது நாளே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு அநியாயம் எந்த ஸ்டேஷனில் நடக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் நடக்கிறது. எஸ்பி கண்ணன் உண்மையிலேயே அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷன்தான். மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, நான் அவரை எப்போவுமே பெருசாக குறை சொன்னது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன்தான், ரொம்ப இன்னசென்ட் அவர். ஒருவேளை அவர் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கிறதுனாலையும் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறதுனாலையுமா என்னன்னு தெரியல, ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஐ கௌதமன், எஸ்ஐ முத்துக்குமரன் இவங்களாம் வந்து எஸ்பிக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா அல்லது தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல, எஃப்ஐஆரை காலில் போட்டு நைட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அக்டோபர் பதினேழு அன்னைக்கு நான் கீழே விழுந்து கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, மாவு கட்டு போட்டிருந்தேன். நவம்பர் பதினாறு, திருப்பி சொல்கிற டேட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் பதினாறு. நவம்பர் பதினஞ்சு தான் அதே ராஜபாளையத்தில் பஞ்சு மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எட்டு போ எட்டு குடிகார பசங்க ரெண்டு போலீஸ்காரங்களை கம்பை வச்சு ஓட ஓட அடித்தாங்க. மறுநாளே அந்த எட்டு பேரையும் பிடிச்சி கையை காலை உடச்சி அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்கள உள்ளே தள்ளிட்டாங்க, அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதே நவம்பர் பதினாறு அதே ராஜபாளையத்தில் அதே தெற்கு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் எனக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்தது. நான் கை ஃப்ராக்சர் ஆகி வீட்டை விட்டு வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே கதவை சாத்திட்டு இருந்தேன். திடீர்னு நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி போல் எதுக்கோ கதவை டக்குன்னு திறக்கிறேன். என் வீட்டு வாசலில் பக்கத்தில் இருக்கிற ஒரு லேடியும் அந்த லேடியோட அதே தெருவில் இருக்கக்கூடிய இன்னொரு லேடி பேர் வந்து மலரழகி, அந்த மலரழகி அப்படின்ற லேடியும் இன்னொரு லேடியும் அந்த லேடியோட ஹஸ்பண்டு மூணு பேருமா சேர்ந்து அந்த பக்கத்து வீட்டில் எப்போவுமே வந்து அது வீடே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அது டாஸ்மாக் கடை மாதிரி தான். இன்னொரு முக்கியமான தகவலையும் உங்களுக்கு கொடுக்குறேன். ராஜபாளையம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா குடிகார பசங்க தான்.
என் வீட்டு பக்கத்து வீட்டில் அது குடியிருப்பு பகுதியாக இருந்தாலும் அது டாஸ்மாக் கடை மாதிரி எனி டைம் வந்து குடிகார பசங்களாம் வந்து வீட்டில் குடிச்சிட்டே இருப்பாங்க. பயங்கர டிஸ்டர்பன்ஸ் எனக்கு இருக்கும். இருந்தாலும் நான் போய் புகார் கொடுத்தாலும் அது பெருசாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருந்தேன். ஆனால் பஞ்சு மார்க்கெட்டில் குடிகார பசங்க போலீஸ்காரங்களை அடித்த மறுநாளே என் வீட்டு வாசலில் மலரழகி அப்படின்ற லேடியும் இன்னொரு லேடியும் அந்த லேடியோட ஹஸ்பண்டும் சேர்ந்து ஒருத்தரை ஃபுல்லாக குடிக்க வச்சு என் வீட்டு வாசலில் தூக்கி போட்டாங்க. எப்படி தூக்கி போட்டாங்க? அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஆடை கலைந்த நிலையில், அருவருப்பான நிலையில், ஃபுல் போதையில் என் வீட்டு வாசலில் தூக்கி போட்டுட்டாங்க. அந்த ஃபோட்டோவே நான் இதில் வைக்கிறேன் பாருங்கள். இது வரைக்கும் நான் அந்த அந்த அதுக்காக வீடியோ போடணும்னு நான் நினைக்கல. பட் எப்போ வந்து ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு சொல்லி என்னோடய எஃப்ஐஆர் என் மூ என் என் மூலமாக போடப்பட்ட எஃப்ஐஆரை ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப சிரமப்பட்டேன். என் மூலமாக போடப்பட்ட எஃப்ஐஆரை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு சொல்லிட்டு எப்போ Close பண்ணாங்களோ அப்போ வீடியோ போட நான் முடிவெடுத்துட்டேன். இதோடு நான் விட மாட்டேன். எல்லா மேலிடத்துலையும் நான் வந்து புகார் கொடுப்பேன். ஆர்டிஐயில் கேள்வி கேட்பேன். ஆர்டிஐலையும் எப்படி கேள்வி கேட்பேன்னு பாருங்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் எத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டது, எத்தனை எஃப்ஐஆர் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி Close செய்யப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டது, எத்தனை எஃப்ஐஆர் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லிட்டு Close செய்யப்பட்டது. குறிப்பாக ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் எத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டது, எத்தனை எஃப்ஐஆர் வந்து எஸ்ஐ கௌதமன், எஸ்ஐ முத்துக்குமரன் இவங்க மூலமாக மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி Close செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டிஐயில் கூடிய சீக்கிரமே கேள்வி கேட்பேன். திருப்பி நான் விஷயத்துக்கு வரேன். என் வீட்டு வாசலில் நிர்வாணமாக முழுக்க, அதாவது மூச்சு முட்டை குடிக்க வச்சு என் வீட்டு வாசலில் முகம் தெரியாத, அடையாளம் தெரியாத ஒரு நபரை தூக்கி போட்டாங்க. எனக்கு வர கையில் ஃப்ராக்சர் ஆகி மாவு கட்டு போட்டிருக்கு. நான் அந்த வீட்டில் தனியாக இருக்கிறேன். ஒரு பெண் அந்த வீட்டில் தனியாக இருக்கிறேன். கை ஃப்ராக்சர் ஆகி மாவு கட்டு போட்டு போடப்பட்டிருக்கு. நான் என்ன பண்ணேன், உடனடியாக அதை வீடியோ எடுத்தேன், ஃபோட்டோ எடுத்தேன். அந்த தெருவில் இருக்கிற பெண்கள்லாம், குறிப்பாக அந்த மலர் அழகி அப்படின்ற பெண், அந்த நிர்வாணமாக கீழே உளுந்துருக்கிறவனை என் வீட்டு வாசலில் தூக்கி போட்டதோடு மட்டும் இல்லாமல் அவனை கீழே குனிஞ்சு பார்த்துட்டே நடக்குது. அதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோவையும் இந்த வீடியோவில் நான் வைக்கிறேன். நவம்பர் பதினெட்டு அன்னைக்கு ராஜபாளையம் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் என்னுடைய புகாருக்கு எஸ்ஐ கௌதமன் விஜய் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. திருப்பி சொல்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தை சேர்ந்த எஸ்ஐ கௌதமன் விஜய் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி நான் என்ன பண்ணேன், எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஏடிஎஸ்பி கிட்ட சொல்லி அவர் மூலமாக திருப்பி நான் வந்து உனக்கு விருப்பப்பட்டவங்க மூலமாகவே நான் வந்து FIR போட வைக்கிறேன் அப்படின்னா, திருப்பி அதே எஸ்ஐ கௌதமன் விஜய் கிட்ட தான் அந்த FIR அந்த மனு வந்தது. ஆனால் எஸ்ஐ கௌதமன் விஜய் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இதுக்கெலாம் என்னால் வந்து FIR போட முடியாது, நீங்கள் வேணால் ஃப்ரெஷ் பெட்டிஷன் எழுதித்தாங்க, புதுசாக ஒரு பெட்டிஷன் எழுதித்தாங்க, அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு FIR போடுறேன்னாரு. டிஎஸ்பி பிரீத்தி கிட்ட சொன்னேன். டிஎஸ்பி பிரீத்திலாம் டோட்டல் வேஸ்ட், அந்த லேடி ரொம்ப மோசம். அந்த லேடி கிட்ட சொன்னேன், மேடம் நான் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ்க்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னதும் என் மேலே FIR போடுறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, ஆனால் தண்ணி அடிச்சுட்டு என் வீட்டு வாசலில் ஒருத்தனை வந்து தூக்கி போட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் FIR போட மறுக்கிறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாகவே கேட்டேன். திருப்பியும் சொல்கிறேன், டிஎஸ்பி பிரீத்திக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ்க்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணேன்னு சொல்லிட்டு என் மேலே FIR போடணும்னு சொன்னீங்க, நானும் தாராளமாக போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். ஆனால் தண்ணி அடிச்சுட்டு என் வீட்டு வாசலில் ஒருத்தனை தூக்கி போட்டிருக்காங்க நிர்வாணமாக, அதுக்கே FIR போட மாட்டீங்கன்னா என்ன செக்ஷனில் போடணும் நீயே சொல்லு அப்படின்னு ரொம்ப திமிராக பேசிச்சு அந்த லேடி. அந்த மாதிரி லேடிக்கிட்டே என்னால் எப்படி பேச முடியும், அது ஒரு கூமுட்டை. சரின்னு நான் ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எஸ்ஐ கௌதம் என்ன சொன்னார்னா, நான் FIR போடுறேன், ஆனால் ஃப்ரெஷ் பெட்டிஷன் எழுதி கொடுத்தா தான் FIR போடுவேன்ட்டார். இன்னொரு முக்கியமான தகவலையும் சொல்கிறேன். அந்த ஸ்டேஷனில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, வாத்து கூமுட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, டிஸ்டில் இடியட்டுன்னு, வாத்து கூமுட்டைன்னு, அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய முட்டாள் இன்ஸ்பெக்டரு செல்வின்னு ஒரு லேடி. இந்த வாத்து இடியட்டு, டிஸ்டில் இடியட்டு, இந்த லேடிக்கிட்ட போய் நான் காமிச்சு சொல்கிறேன், அந்த வீடியோ அந்த ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு, மேடம் என் வீட்டு வாசலில் வந்து ஒருத்தனை ஃபுல்லாக குடிக்க வச்சு நிர்வாணமாக தூக்கி போட்டாங்க, FIR போடுங்கன்றேன். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது தான், ரோட்டில் குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறது சாதாரணமான விஷயம், இதுக்கெல்லாம் FIR போட முடியாது, இதையெல்லாம் நீ ஒரு பெரிய விஷயமா நினைக்காத அப்படின்னு ஒரு பெண் இன்ஸ்பெக்டர், அந்த இன்ஸ்பெக்டரோட பேர் செல்வி, இவங்க தான் இப்போவும் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சுத்தமாக நாலேஜே இல்லை அந்த பொம்பளைக்கு. அந்த பொம்பளையை போய் இன்ஸ்பெக்டராக போட்டிருக்காங்க, அது ஒரு கூமுட்டை பொம்பளை அப்படின்னு அந்த பொம்பளை வந்து சர்வசாதாரணமாக சொல்லிச்சு. குடிக்கிறது இயல்பு தானே, இதுக்கெல்லாம் FIR போட முடியும் போட முடியுமா? குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறது இயல்பு தான், இதுக்கெல்லாம் FIR போட முடியாது அப்படின்னுச்சு. அப்போ இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்னென்னா, குடிக்கிறது இயல்பு தானே, குடிச்சிட்டு அடிக்கிறது இயல்பு தானே, அப்புறம் ஏன் போலீஸ்காரங்கெல்லாம் அடி வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு நவம்பர் பதினஞ்சு அன்னைக்கு பஞ்சு மார்க்கெட்டில் அடி வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே FIR போட்டு அவங்கள ஜெயிலில் தள்ளுனீங்க? குடிக்கிறதும் அடி வாங்குறதும் இயல்பு தானே? திருப்பியே சொல்கிறேன், குடிக்கிறதும் அடி வாங்குறதும் இயல்பு தானே? அப்போ எந்தெந்த போலீஸ்காரங்களாம் அடி வாங்குனீங்களோ, அடித்து போலீஸ்காரங்களை அடித்ததுக்காக FIR போட்டாங்களா எட்டு பேர் மேலே, அவங்க எஃப்ஐஆரையும் mistake of fact அப்படின்னு போட்டு Close பண்ணி அவங்களோட FIR ரத்து பண்ணுங்க. அவங்கள ஏன் ஜெயிலுக்கு அனுப்புனீங்க?
அதே போல் அந்த ஊர் எம்எல்ஏ தங்கப்பாண்டியன். இந்த தங்கப்பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் கடந்து பார் நடத்துறதுக்கு ரொம்ப உடந்தை. யாராவது ஒரு நேர்மையான போலீஸ்காரங்க வந்து நேரம் கடந்து பார் நடத்தினா அதை பிடிச்சாங்கன்னா இவர் ஃபோனில் மிரட்டுவார் அந்த போலீஸை. ஓய், நீ இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவார். யார்? அந்த எம்எல்ஏ தங்கப்பாண்டியன். இவருக்கு யார் குருநாதர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் சார். திருப்பி சொல்கிறேன், எம்எல்ஏ தங்கப்பாண்டியன் நேரம் கடந்து டாஸ்மாக் நடத்துறதுக்கு முழு ஆதரவாளர். இவருக்கு குருநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் சார். ஏன் அப்படின்னா கேகேஎஸ் சார் வந்து வசூல் பண்ணி அதை ஸ்டாலினுக்கு கொடு கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காரு. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் மினிஸ்டரை மாற்றிட்டாங்க. ஆனால் வருவாய்த்துறையிலேருந்து கேகேஎஸ் சார் மட்டும் மாற்றவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய வருமானத்தை வந்து ஸ்டாலினுக்கு அள்ளி கொடுக்குற டிபார்ட்மெண்ட் அது. ஸ்டாலினுக்கு நிறைய வருமானத்தை சம்பாரித்து கொடுக்குறவர் தான் இந்த கேகேஎஸ் சார். இன்னொரு முக்கியமான தகவல், எஃப்ஐஆர் போட மாட்டேன் அப்படின்னு சொன்ன எஸ்ஐ கௌதமன் அதே ஊரை சேர்ந்த ஒரு டாஸ்மாக் கடைக்காரனை யூனிஃபார்மோட கட்டி பிடிச்சி பேசிகிட்டு இருந்தார். திருப்பியும் சொல்கிறேன், எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு மறுத்த எஸ்ஐ கௌதமன் அதே ஊரை சேர்ந்த டாஸ்மாக் நடத்திட்டு இருந்த ஒரு பையன், அந்த பையனை காக்கி யூனிஃபார்மோட ஒரு டாஸ்மாக் கடைக்காரனை கட்டி பிடிச்சி கொஞ்சி கொலாவி முத்தம் கொடுத்துட்ருக்கார். இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ராஜபாளையத்தில் குடிகாரங்க மட்டும் அதிகம் கிடையாது, குடிகாரங்களை காப்பாற்றுற போலீஸ்காரங்களும் அதிகமாக இருக்காங்க. இந்த S I Gauthaman mistake of fact அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆரை Close பண்ணுற விஷயத்த யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாரு அப்படின்னா அவருடைய சீனியரான எஸ்ஐ முத்துக்குமரன்ட்டேருந்து கற்றுக்கிட்டார். இந்த மலர் அழகி மேலே ரெண்டு எஃப்ஐஆர் போடப்பட்டது. ரெண்டு எஃப்ஐஆருமே போலீஸு ரத்து செஞ்சிருச்சு. திருப்பியும் சொல்கிறேன், என் வீட்டு வாசலில் ஒரு குடிகாரனை மூக்கு முட்டை குடிக்க வச்சு நிர்வாணமாக ரொம்ப அருவருப்பாக என் வீட்டு வாசல் முன்னாடி தூக்கி போட்ட அந்த மலர் அழகி மேலே ரெண்டு எஃப்ஐஆர் போடப்பட்டது. ரெண்டு எஃப்ஐஆரையுமே Mistake of fact அப்படின்னு சொல்லிட்டு ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம் ரத்து செய்து விட்டது. இது எஸ்பி சாருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது வந்து டிஎஸ்பிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஎஸ்பி வந்து ஒரு வில்லங்கமான பொம்பளை அது. அதனால் தற்போதைய திமுக அரசுக்கு என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தயவு செய்து தலைமைச் செயலகத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் Close பண்ணிடுங்க. குறிப்பாக ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தை தயவுசெய்து Close பண்ணுறீங்க. ஏன்னா எப்போ குடிகாரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி காலையில் எஃப்ஐஆர் போட்டு ராத்திரி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லிட்டு Close பண்ணுறீங்களோ அதுக்கு மேலே அந்த ஸ்டேஷன் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? நன்றி, வணக்கம்.